யாராக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்காம அவங்க செய்த நன்மைக்கும் தீமைக்கும் தகுந்த மாதிரி பலன் கொடுக்கக்கூடிய காகத்தை வாகனமாக கொண்ட நீதிக்காரகன் நீதி தேவன்னு பெயர் எடுத்த சூரிய பகவானின் புதல்வன் யாருங்க? இவர் பேரை கேட்டாலே நமக்கு பயம் வந்துடும். நவகிரகங்கள்ல ஈஸ்வரன் அப்படின்ற பெயர் கொண்ட சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கும்ப ராசிக்கு வணக்கங்க. இப்போ தலைப்பு பார்த்துருப்பீங்க, தலைக்கு மேல் சுத்தக்கூடிய கத்தியா நிறைய பிரச்சனை, ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணுங்கிற மாதிரி இதை சமாளிக்கவா அதை சமாளிக்கவா, எங்க போக யார்கிட்ட போக, இந்த பிரச்சனை எப்போ வந்து முடிக்கிறது, ஒரு நாளாவது நம்ம நிம்மதியா இருக்க முடியுமா, தூக்கம் இல்லாம சரியான உணவு இல்லாம தத்தளிச்சு நிக்கிறோம். கடன் மேல கடன் வாங்கியிருப்போம், கஷ்டம் மேல கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்படி இருந்தும் மத்தவங்க எல்லாரும் குறிப்பா நீங்க ரொம்ப நம்புறீங்க பாத்தீங்களா, அவங்களே உங்களுக்கு சூழ்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது தெரிஞ்சும் அதை தட்டி கேட்கவும் முடியல, அவங்கள வெட்டி விடவும் முடியல. கும்பத்துடைய இப்ப இருக்கக்கூடிய நிலைன்னு பார்த்தாக்க இப்படிதான். எல்லா உறவுகளும் செத்தி பிடிக்கணும், எல்லாரையுமே நம்ம நல்லா பாத்துக்கணும்னு நினைக்கிறீங்க. உண்மையே உழைப்பை நம்பி அப்படியே வாழ்க்கையை உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்கு சுத்து போடும் உறவுகள், எவனை ஒட்டா வளர்ந்துருவான்ப்பா, இவனெல்லாம் வளரவே விடாது, இவன் கூடவே இருந்துக்கிட்டு, அதாவது ஒரு நல்ல பலன் தரக்கூடிய, நிழல் தரக்கூடிய, பழங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மரத்தின் கீழ், ஓகேங்களா, தேவையில்லாத களை செடிகள், அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா விஷச்செடிகள் வளர்ந்து அந்த மரத்தவே ஒழிச்சு கட்டலாம் முடிவு பண்ண மாதிரி உங்களுடைய உறவுகள் எல்லாரும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது இல்லைன்னு உங்களால மறுக்க முடியுமா? அப்படி சுத்து போடக்கூடிய உறவுகள் மத்தியில உங்களுக்கு இப்போ செவ்வாய் பகவானுடைய பயிற்சிங்கிறது டபுள் வார்னிங் கொடுக்குறாரு, அதோட சில நல்ல அதிர்ஷ்டங்களையும் கொடுக்குறாரு. வார்னிங் அப்படிங்கிறது என்னங்க? தம்பி உனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடி உனக்கு தெரிஞ்சிருக்கும், ஓரளவுக்கு கணிச்சிருப்ப, உறவுகள் எதுவுமே உங்களுக்கு சரியில்லைன்னு. ஆனா இந்த நேரத்துல உன்னை சுத்தி யார் யாரு என்னென்ன பண்ண போறாங்க மா புரிஞ்சுக்கும். அதாவது கும்பராசி ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்றேன். இது எனக்கு சொல்லியாமா இது உனக்கு சொல்லியாமான்னு கேட்கறாதீங்க. இது பொதுவான பலன், சரிங்களா? ஸோ உறவுகள் தான் உங்களுடைய உசுரை வாங்குறதுக்கு ரெடியா நிக்கிறாங்க. நீ சொல்றது என்ன வாஸ்தவம் தான்மா, என்ன பண்ண முடியும்? எல்லாருக்கும் நல்லது பண்ணி பழக்கப்பட்டுட்டு இப்போ அவங்க பண்ற சூழ்ச்சி கூட தடுக்க முடியாம நிக்கிறனே. ஆனா அதை தடுக்கிறதுக்கு செவ்வாய் பகவான் உதவி பண்ணுவார். நீங்க தான் அதை கரெக்டா பயன்படுத்தணும். ஸோ எந்த விஷயங்களை நீங்க எப்படி கையாளணும், இதோட எந்த உறவுகளை நீங்க எந்த இடத்துல நிறுத்தணும், இதுதான் நான் சொல்ல போறேன். இப்போ ஆல்ரெடி நம்முடைய செவ்வாய் பகவான் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டார் இல்லைங்களா? அடுத்த 45 நாட்கள் இவருடைய அமைப்புங்கிறது சிம்ம ராசியில தான் இருக்கும். ஸோ 45 ஜூலை மாதம் 28ஆம் தேதிக்கு பிறகுதான் கன்னி ராசிக்கு உங்களுடைய அதிபதிக்கு நேர் எதிராக வரார். ஸோ இதனால உங்களுக்கு இந்த 45 நாட்கள் உறவுகளால வரக்கூடிய ஆபத்தை காட்டி கொடுத்து ஒரு சில விஷயங்களை நல்லதும் பண்ணி கொடுக்குறாரு. இப்போ ஒன்றும் இல்லை, நம்மளுடைய அப்பா அம்மா நம்மளை வந்து அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நமக்கு தாத்தா பாட்டி என்ன பண்ணுவானாக்க, நம்ம அப்பா அம்மா வந்து திட்டுற மாதிரியும் திட்டிட்டு நமக்கு வந்து நம்ம செஞ்ச தப்பை உணர்த்தியும் கொடுத்துட்டு அதே சமயத்துல நமக்கு பிடிச்ச மாதிரி தின்பண்டங்களை வாங்கி கொடுத்து நம்மளை தட்டி கொடுத்து வேலை வாங்குவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் இவருமே, அதாவது நமக்கு தாத்தா பாட்டிங்கிறவங்களே நம்ம அப்பா அம்மா அடிச்சுதான் செஞ்சிருப்பாங்க, ஓகேங்களா? ஆனா இப்ப நம்ம பேரம்பேத்திகள் வரப்போ நமக்கு எப்படி பாசமா இருக்காங்க, அந்த மாதிரி இந்த செவ்வாய் பகவான் உங்க மேல கரிசனம் காட்டுறாரு. என்னப்பா சும்மா எல்லாரும் எந்த பிள்ளைக்கு யாரும் இல்லைன்ற மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்களே, இந்த பையனுக்கு யாரும் இல்லைங்கிற மாதிரி இப்படி அடுத்தடுத்து அடுத்து பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்கீங்களே, அவங்க உறவுக்காரங்களாம் எந்த அளவுக்கு கெட்டவங்க, இப்படி தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்துட்டு காட்டி கொடுக்காம அந்த பிள்ளைய கொஞ்சம் எச்சரிக்கைப்படுத்தாம இப்படி ஒதுங்கி நிக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி. அதாவது செவ்வாய் பகவானுக்கு ஒரு பெயர் இருக்கு, நீதியை நிலைநாட்டக்கூடிய கிரகம்னு. ஸோ இவரு கும்பராசிக்கு நீதி நிலைநாட்ட வந்திருக்கார். ஆனா இவர் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா? உங்களுடைய அதிபதியை விட பயங்கரமான ஆள். ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில ஏன் இந்த உலகத்துல நடக்கக்கூடிய ஒவ்வொரு சங்கடமான நிகழ்வுக்குமே இவர் காரணகர்த்தாவா இருக்கார். சைலண்டான கில்லர், எதிரிகளுடைய தொல்லை, கொலை நடக்கிறது, கொள்ளை நடக்கிறது, கோர்ட்டு கேஸ் வழக்கு, ஜெயிலுக்கு போறது, இந்த மாதிரி நிறைய அபத்தமான ஆபத்தான விஷயங்கள் நடக்கிறதுக்குலாம் இந்த கிரகத்துடைய பங்களிப்பும் இருக்கதான் செய்யுது. ஆனா இவர் உங்களுக்கு நல்லது பண்றங்கிறது டபுள் வார்னிங்கை விட டபுள் ப்ரமோஷனா, டபுள் அதிர்ஷ்டமா நான் சொல்ல முடியும். உறவுகள்கிட்ட தான் கவனமா இருக்க சொல்றாரு, மற்றபடி எந்த விஷயத்தையும் உங்களுக்கு குறை வைக்கல. அப்படி என்னம்மா எனக்கு நல்லது பண்ண போற, கொஞ்சம் சொல்லு, ஏதோ நீ சொல்றதை கேட்கிறப்போதாவது எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கட்டும். கத்துறோம் கதறோம், ஆனா யாருக்கும் தெரியாம தான், வேற வழி இல்லை. என்னை சுத்தி நிறைய பேர் இருக்காங்க, நான் எப்ப அழுவேன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அந்த ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் மறைமுகமா அழுந்துட்டு இருக்கேன். ஸோ இப்படி கவலைக்கடமா இருக்கக்கூடிய கும்பத்திற்கு செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகியிருக்கார். அதாவது செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் களத்திர ஸ்தானத்துக்கு வரார். பல நல்ல மாற்றங்கள் இருக்கும், உத்தியோகத்துல நல்ல பலன்கள் கிடைக்கும், உத்தியோகத்துல இருந்த சிக்கல்கள் எல்லாமே நிவர்த்தியாகி உங்க திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும், எதிர்பார்த்த மாற்றங்கள் கிடைக்கும். நீங்க நினைச்சு வச்சிருப்பீங்க இல்லையா, இந்த வேலையில மட்டும் எனக்கு அது கிடைச்சா போதும், இந்த மேலதிகாரி மட்டும் இதுக்கு மட்டும் எனக்கு கொஞ்சம் சலுகை கொடுத்தாருன்னா போதும், நான் நல்லா இருப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் எதிர்பார்ப்போட இருந்திருப்பீங்க இல்லையா? அது எல்லாத்தையுமே இந்த செவ்வாய் பகவான் நிறைவேற்றி கொடுக்குறாரு. உத்தியோகத்துல எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். பணி மாற்றத்துக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு நீ எதிர்பார்த்தபடியான நல்ல உத்தியோகம் கிடைக்கும். பணவரவு நல்லா இருக்கும். பொருளாதாரத்துல சீரான ஏற்றம் கிடைக்கும். வாழ்க்கையவே அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்வதற்கான பல நல்ல அனுபவங்கள் கிடைக்க போகுது. மனசுல தன்னம்பிக்கை, தைரியம் ஏற்பட போகுது.
சூப்பரா சொல்லிட்டேம்மா, ஏதோ கொஞ்சம் பயமுறுத்துற மாதிரி சொல்லிட்டு இவ்வளோ நல்ல பலன்களை சொல்றியே, சூப்பர் சூப்பர் அப்படின்னு நீங்க சொல்லி முடிக்கிறதுக்கு பின்னாடி ஒரு சில விஷயங்களை சொல்லிக்கிறேன், என்னை மன்னிச்சுக்கோங்க. அதே நேரத்துல பிரச்சனைகளும் கூடவே வரும். இது எதனால? நம்ம உணர்ச்சி வசப்படுறதுனால. ஸோ உணர்ச்சி வசத்தை கட்டுப்படுத்தணும். இந்த உணர்ச்சி வசத்தால நம்ம தடுமாறும். அப்ப என்ன பண்ணுவோம்னாக்க தவறான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், குறிப்பா உங்களுக்கு கோபம் வரக்கூடிய இடம், உங்களுக்கு அழுக வரக்கூடிய இடம், ஒரு விஷயம் உங்களுக்கு அவசரப்படுத்துது, ஒரு விஷயம் உங்களை வந்து தள்ளுது அப்படின்னா அந்த இடத்துல உணர்ச்சி வசப்படாம பொறுமையா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சகல விதங்கள்லையுமே நன்மைகள் உண்டு. குறிப்பா நண்பர்கள்கிட்ட மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிவதற்கான சூழ்நிலை ஏற்படும். அவங்க ஒண்ணு பேச, நீங்க ஒண்ணு பேச, அவங்க ஆனா புரிஞ்சுக்காம தான் பேசுவாங்க. நீங்க அவங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுவீங்க. ஆனா அது வந்து வாக்குவாதம் முடிஞ்சு போயிடும். சரிங்களா? அதற்கு இடம் கொடுக்காதீங்க. அது ஒரு வாழ்க்கை துணைக்கிட்ட மோதல், கூட்டுத்தொழில் செய்றீங்களா அதுல மோதல், இப்படி உங்களுடைய மன அமைதியை கெடுக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் உறவுகளால வரும். நண்பனும் உறவுதான், உறவுக்காரங்களும் உறவுதான், கட்டின மனைவி கட்டின கணவர் எல்லாமே உறவுகள் தான். உறவுகள் உங்களை உரசி பார்க்க போறாங்க. பா ரொம்ப தங்கமான ஆளாட்ட இருக்கியே, வா ஏன் கொஞ்சம் உரசி பார்த்துலான்ற மாதிரி எல்லாரும் போற வரவெல்லாம் உங்களை வந்து ஒரு மாதிரி வம்பு இழுப்பான். இடம் கொடுக்காதீங்க. நான் முன்னாடியே சொல்லிட்டேன், எச்சரிக்கை. யாராவது ஒருத்தன் வந்து பேசுறான், ஆல்ரெடி தான் தெரியுமே, நீ ஏதாவது பேசுவ, நமக்கு தெரியும் தம்பி, எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு நகர்ந்துருங்க. ஸோ அந்த மாதிரி அது யாரா வேணா இருக்கட்டும், உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சவங்களால தாங்க இப்போ வந்து பிரச்சனையும் அதிகமா வரும். அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. நமக்கு தெரிஞ்சவங்க தான், நமக்கு நம்ம எல்லா பத்தியும் தெரியுமே அப்படின்னு தான் போவீங்க. நிறைய இடங்கள்ல அவங்க தானே உங்களை வந்து கழுத்தை அறுத்து வச்சிருக்காங்க. இப்படி பண்ணிட்டேடா, முதுகுல குத்திட்டேடான்னு எந்த அளவுக்கு நீங்க வருத்தப்பட்டிருக்கீங்க. திரும்ப சொல்றேன், உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க தான் உங்களை முடிச்சு விடணும்னு கங்கணம் கட்டிட்டு சுத்திட்டு இருக்காங்க. அது கூட பிறந்தவங்க கூட தான். ஏன்னா செவ்வாய் பகவானை பொறுத்த வரைக்கும் சகோதரர்களை குறிக்கூடிய கிரகம். கூட பிறந்தவங்களா, பிளட்டோட பிளட்டா பிறந்தவங்களும் சரி, அந்த மாதிரி உறவுகளை வருங்க. இவங்க எனக்கு பெரியப்பா முறை வேணும், சித்தப்பா முறை வேணும்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இவங்க எனக்கு அண்ணன் வேணும், தங்கச்சி வேணும், அக்கா வேணும், ஏதாவது ஒரு உறவுகளை சொல்றீங்களோ அந்த உறவுகள் எல்லாமே உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தும். அங்காளி பங்காளி, சரிங்களா? உஷாரா இருங்க. கூட வேலை பார்க்குறவங்கிட்டுமே கவனமா பேசணும். வார்த்தைகளை மிகுந்த கவனம் தேவை. நம்ம நல்ல விதமா தான் பேசுவோம். ஆனா அங்க வந்து இவங்க நம்ம கூட பேசிட்டு நம்ம சொல்லாத மத்தவங்க சொன்னதை அங்க போய் நம்ம மேலதிகாரிங்கிட்டயோ இல்ல நம்ம சொந்த பந்தங்கள்கிட்டயோ ஏதாவது ஒரு வகையில நம்மள செய்யாத ஒரு தப்புக்கு குற்றவாளியா நிறுத்திடுவாங்க.
ஸோ நம்ம கவனமா இருக்கணும். ஒரு இடத்துல வந்து நம்ம குற்றவாளியா மாறுறோம் அப்படின்னா நம்ம அவங்களுக்கு இடம் கொடுக்குறோம்னு அர்த்தம். நம்ம தப்பு செஞ்சிருக்கன்ற அவசியம் கிடையாது இல்லைங்களா? நீங்க தப்பே செய்ய மாட்டீங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா அது எப்படியாவது திரிச்சு இது சொல்லுவாங்க இல்லையா, பனைமரத்தை கீழே நின்னுக்கிட்டு நீங்க பால் குடிச்சா யாருமே நம்ப மாட்டாங்க இல்லையா? அதே மாதிரிதான் சில சூழ்ச்சிகள் உங்களை சுத்திக்கிட்டு இருக்கு, திரும்ப திரும்ப சுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க, உஷாரா இருங்கன்னு சொல்றேன். அதே போல தாயாருடைய உடல் ஆரோக்கியத்துல அதிக அக்கறை எடுத்துக்கோங்க. ஏன் சொல்லப்போனா தாய்கிட்டே கூட மனக்கசப்பு உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிரிகள் பலம் பெறுவாங்க. வம்பு வழக்குகள்ல கவனமா இல்லைன்னா அது எதிரிகளுக்கெல்லாம் சாதகமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கூடா நட்பு, தேவையில்லாத விஷயங்களை தலையிடுறது, சட்ட சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். சில சமயம் அவமானம், மரியாதை குறைவு, இந்த மாதிரி உங்க கௌரவத்துக்கே சிக்கல் ஏற்படும். இதை அடுத்து நிலம் சார்ந்த முதலீடுகள் ஏதாவது இருக்குன்னா அதை சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எனவே முதலீடு சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். கும்பராசிக்காரங்களே, எல்லாரையும் நல்ல விதமா நீங்க பாக்குறீங்க, ஆனா மத்தவங்க யாருமே உங்களை நல்ல வகையில பார்க்கல. பயன்படுத்தணுமா இல்ல உன்னைய வந்து பாதாளத்துக்கு தள்ளணுமா, இது ரெண்டே நோக்கம் தான் அவங்களுக்கு. அதே போல பூர்வீக சொத்துன்னு வந்துச்சுன்னா பிரச்சனை மேல பிரச்சனை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த விஷயத்துல கவனமா இருங்க. இதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும். இல்லைன்னா நெருங்கிய உறவுகள் கூட உங்களை வந்து ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல ஏதாவது பொருட்களை வாங்குறீங்க, அதாவது நிலபலம் வாங்குறேன்னு சொன்னீங்க இல்லையா, அதற்கு உரிய ஆவணங்கள், சாட்சிகளோட பணம் கொடுக்கறது வாங்குறது கையாளணும். ஏன்னா அதுதான் எங்களுக்கு தொழிலு, வேற வழி இல்லைன்னு சொல்றவங்களுக்கு நான் சொல்றேன். முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது தான் சிறப்பு. அதே போல இந்த காலத்துல யாரையுமே நம்பக்கூடாது. இதோட உங்களுடைய உடன்பிறப்புகள் சின்னவங்க இருக்காங்க இல்லையா, இளைய உடன்பிறப்புகள் கிட்ட மோதல் ஏற்படும், பகை உண்டாகும். எனவே குடும்பத்துல வீண் வாக்குவாதத்தை தவிர்த்துட்டு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. விட்டு கொடுங்கன்னு தான் சொன்னேன், ஒரே அடியே எல்லாரையும் நம்பிடாதீங்க. விட்டு கொடுக்குற மாதிரிதான் இருக்கணும். அந்த இடத்துல பிரச்சனை வராம தான் விட்டு கொடுக்குமே தவிர்த்து உங்களுடைய உரிமையை விட்டு கொடுங்கன்னு நான் சொல்லலை, அதையும் பார்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சகோதர சகோதரி உறவுகள் கிட்ட விலகி இருக்கிறது கூடுமான வரைக்கும் நல்லதோ நல்லது. ஏன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கு இது உதவி பண்ணும். இப்ப நான் என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா? உறவுகள் எல்லாமே கூட பிறந்த உறவுகளும் சேர்த்துதான் சொல்றேன். ஏதோ ஒரு சொந்தக்காரன் நம்ம நினைச்சிட்டு இருப்போம், அவன் தான்மா நமக்கு எதிரி அப்படின்னு. ஆனா கூட இருக்கிறவங்களே அப்படிதான் இருப்பாங்க. அவ்வளவு எதுக்குங்க வெளிப்படையாவே சொல்றேன், ஒரு வயித்துல பிறந்த நம்மளுடைய கூட பிறந்தவங்களே இந்த வேலையை பார்ப்பாங்க. நம்மளை கீழே தள்ளி வேடிக்கை பார்ப்பாங்க. பாக்குறது மட்டும் அச்சச்சோ விழுந்துட்டியான்னுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள அவங்களுக்கு விழுந்துட்டியா அப்படிங்கிற மாதிரிதான் தோணும். உள்ளுக்குள்ள அண்ணிய வெளியில வந்து அம்பி மாதிரி நடிப்பாங்க. பார்த்து உஷாரா இருந்துக்கோ. கும்பராசிக்காரங்களே தெளிவா இருந்துக்கோங்க. சரிம்மா, ஏதாவது ஆலய வழிபாட்டுக்கு பரிகாரம் தான் சொல்லிடு. நீ சொல்றதெல்லாம் பார்த்தா ஒரு பக்கம் நல்லதாவும் இருக்கு, ஒரு பக்கம் பயமாவும் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் ஒண்ணும் பண்ணாது. சரிங்களா? விழிப்புணர்வு இருந்துட்டுனாக்கா யார் என்ன பண்ண முடியும்? தெய்வ பலம் உங்களுக்கு துணை இருக்கு. ஆனா அதற்கு நீங்க ரெடியா இருக்கணும் இல்லையா?
கும்பராசியை பொறுத்த வரைக்கும் எந்தெந்த விஷயங்களை நீங்க விடணும் சொல்லட்டுமா? எல்லாரையும் நம்புறது, வெகுளித்தனமா இருக்கிறது, இந்த வெள்ள மனம், பிள்ளை குணம், இது ரெண்டுமே கும்பத்துக்கு இருக்கிறதுனால தான் இது நாள் வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில மத்தவங்க கும்மி அடிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு இடம் கொடுக்காம கொட்டி விட்டுருங்க, தள்ளி வைங்க, வெட்டி விடுங்க, என்ன வேணா வச்சுக்கோங்க. ஸோ உஷாரா இருங்க. இந்த ஒரு காமெடியில வடிவேல் சார் சொல்லுவார் இல்லைங்களா, திருடங்கிட்ட இருந்து மக்களுடைய பொருட்களை காப்பாத்துன்றதுக்காக அந்த பஸ் கண்டக்டரா இருப்பார் ஒரு படத்துல. அதுல சொல்லுவார், உஷாரு உஷாரு ஓரஞ்சாரம் உஷாரு, பணம்லாம் பத்திரம் நகைலாம் பத்திரம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கும்பத்திற்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா, உஷாரா இருங்க. எந்த விஷயமா இருந்தாலும் உஷாரா இருங்க, எந்த உறவா இருந்தாலும் சரிங்க உஷாரா இருங்க. சரிங்களா? இதை அடுத்து நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், குரு வடிவுல அருள்பாலிக்கும் திருச்செந்தூர் முருக பெருமானை வழிபாடு செய்ய செவ்வாய் பகவானுடைய அதிர்ஷ்ட தெய்வம் இவர்தான். செவ்வாய் பகவானுடைய பலம் கூடும், நீங்க நினைச்ச காரியங்களை கை கூடும், வெற்றிகள் தொடரும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்த கடவுள் இருக்க, கருணை மூர்த்தி இருக்க, கவலை இல்லாத வாழ்க்கை கும்பத்திற்கு நிச்சயம். கெட்டியா அவரை பிடிச்சுக்கோங்க. முடிஞ்ச குடும்பத்தோட ஒரு முறை திருச்செந்தூர் முருகப்பெருமானை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நீங்க என்ன நினைச்சு போய் அவர்கிட்ட வழிபாட வைக்கிறீங்களோ அது நடக்கும். எப்பேற்பட்ட வினைகள் உங்களை சூழ்ந்திருந்தாலும் அந்த வினைகளை விலக்கி வைப்பார் அந்த செந்தில் வடிவேலன். வாழ்த்துக்களுங்க.